Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராம்நாட்டில் வந்து தாஜ்மஹால் தீமில் ஒரு பொருள்காட்சி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. சரி, இன்றைக்கி வந்து அங்கே போகலாம் அப்படின்னு சொல்லி தான் பிளான் போட்டிருக்கோம். ஏன்னா ஹர்ஸுக்கு லீவ் விட்டு பார்த்தீங்கன்னா ஒன் வீக் ஆயிடுச்சு. எங்கேயுமே வெளியில் போக முடியல. வெளியில் போயும் போவோம்னு பிளான் பண்ணியுமே எங்கேயுமே போக முடியாமல் போச்சு. ஒன் பை ஒன் முடியாமல் போனனால எங்கேயுமே போக முடியல. அதனால் சரி நைட்டு எங்கேயாவது நம்ம போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம வந்து ராம்நாடு கிளம்பிட்டோம். அங்கேருந்து பார்த்திங்கன்னா எங்களோட சித்தி சித்தப்பா வரேன்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு செம்மையாக ஃபன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளானில் போகிறோம். பட் அங்கே என்ன நடக்குது என்னன்னு தெரில. இந்த வீடியோ உங்களுக்கு பிடி கண்டிப்பாக வந்து பிடிக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பல்கில் போய் பெட்ரோல் போட்டுட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சு. நம்ம போகும்போது அப்படியே எங்கள் சித்தியும் சித்தப்பாவையும் வந்து பிக்கப் பண்ணிட்டு தான் போக போகிறோம். அவங்க வந்து ஒரு ஈவெண்ட் போயிருக்காங்க. அதை முடிச்சுட்டு ஆறு மணிக்கெலாம் வந்துடுவோம், நீங்கள் வந்து கடைக்கு வந்துடுங்க, எல்லோரும் போகலான்னு தான் பிளானு. பார்த்தா அவங்க வர்றதுக்கே மணி ஏழு மணிக்கிட்டால ஆயிடுச்சு. நாங்கள் அதனால் சரி டைம் வேஸ்ட் ஆக வேண்டாம், நம்ம வந்து சரி கேஎஃப்சி போகலாம், அவங்க வர்றதுக்கு லேட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே வரும்போது ஹர்ஷை வந்து நம்ம கேஎஃப்சி வந்து கூட்டிகிட்டு வரல. நான் கலை ஹஸ்பண்ட் மட்டும்தான் வந்திருந்தோம். அதனால் ஹர்ஷை கூட்டிகிட்டு போகலாம் அந்த டைம் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ஷை தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். ஹர்ஷ் வந்து ரொம்பவே ஹாப்பி. ஏன்னா அங்கே போனால் தலைவர் வந்து நல்லா விளாட்றதுக்கு விரும்புவார். அதனால் அவங்க அப்பா வந்து நான் வாங்கிட்டு வர சொல்லிவிட்டு நாங்கள் வந்து மேலே போயிட்டோம். மேலே பார்க்குறதுக்கு எனக்கு வியூ வந்து ரொம்ப பிடிக்குங்க. அதுவும் அந்த கண்ணாடி மிரர் போட்டு வச்சுருப்பாங்களா, அப்படியே தெளிவாக தெரியும். அப்படியே ராம்நாடு சிட்டியே மேலே இருந்து ரசிக்கிற மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். எனக்கு வந்து பர்சனலாக அந்த இடம் ரொம்பவே பிடிக்கும். நல்லா தனிமையாக வந்து இருக்கிறதுக்கு இது ஒரு நல்ல பிளேஸ். யாரெல்லாம் கேஎஃப்சி ராம்நாட்டில் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். அந்த வியூ, அந்த வண்டி எல்லாமே போயிட்டே இருக்கும். நல்லா ப்ராக் பார்க்கலாம் இங்கே இருந்தால். அதுக்கப்புறம் ரொம்ப டைம் ஆயிடுச்சு நாங்கள் ஆர்டர் பண்ணது. ஏன்னா பில்லு வந்து மாற்றி அடிச்சிட்டாங்க. நாங்கள் சொன்னது ஒன்று, வேறு ஆள் சொன்னதையும் மாற்றி அடிச்சிட்டாங்க. அதனால் பார்த்திங்கன்னா டைம் ஆயிடுச்சு. நான் ரெண்டு பேரையும் வச்சு சமாளிக்கிறதுக்குள்ளே எனக்கு போதும் போதும்னு ஆயிடுச்சுங்க. ஃபைனலாக ஹஸ் ஹஸ்பண்ட் வந்து நம்ம ஆர்டர் பண்ணதை வாங்கிட்டு வந்தேன். ஹெவியாலாம் எதுவுமே வாங்கலை. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேணும் அப்படின்னா வாங்கிக்கிறலாம், மொத்தமாக வாங்கி வேஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹர்ஸுக்கு வாங்கி கொடுத்தோம். ஹர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மட்டும்தான் சாப்பிட்டாரு, வேறு எதுவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. ஜூஸு ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மட்டும் சாப்பிட்டாரு. நாங்கள் வந்து வாங்கினதை வந்து ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். கலை ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து டேஸ்ட் பண்ணிகிட்டு இருந்தார். நான் வந்து பர்கரை வந்து நான் தான் ஃபஸ்ட்டு டேஸ்ட் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணேன் டேஸ்ட் பண்ணேன். ஆனால் நல்லா தான் இருந்தது. அந்தளவுக்கு வந்து எனக்கு பர்சனலாக டேஸ்ட் வந்து எனக்கு வந்து அந்தளவுக்கு இல்லை. நம்ம பெஸ்ட் மம்மியில் சாப்பிட்றத விட இந்த இது ரொம்ப டேஸ்ட் கம்மியாக தான் இருந்துச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம வந்து கடைக்கு வந்து போயிட்டோம். எங்கள் சித்தப்பா கடையில் தான் போய் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். கடையில் பார்த்தீங்கன்னா ஹர்ஸ் வந்தோடனே அந்த இதில் ஏறி உட்காந்து விளாட ஆரம்பிச்சிட்டான். இந்த கேப் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? நம்ம கலை பர்த்டேக்கு உள்ள கேப், அதை கூட ஆட்டையை போட்டு தூக்கிட்டு வந்து கடையில் வச்சுருக்காங்க பாருங்கள். எங்கள் சித்தப்பா சிஸ்டம் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே இந்த குட்டி குட்டி காரு, இந்த கிண்டர் ஜாயில் உள்ளது எல்லாமே சின்ன பிள்ளைங்க மாதிரி எல்லாமே நல்லா வச்சுருப்பாங்க, பார்க்க நல்லாயிருக்கும். அது வந்தோடனே ஹர்ஸ் எடுத்து விளாட ஆரம்பிச்சிட்டான். பார்த்தீங்களா போஸை எப்படி போஸ்ட் கொடுத்துருக்காங்கன்னு. சரி என்ன தான் பண்ணுறீங்க, வந்துட்டிங்களா நாங்கள் கால் பண்ணி கேட்டுகிட்டு இருந்தோம். பார்த்திங்கன்னா கரெக்டாக அவங்களுமே என்ட்ரி கொடுத்துட்டாங்க. சரி கிளம்புங்கடா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் ஒரு வழியாக கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க. நாங்கள் என்ன நினச்சோன்னா பொருட்காட்சி போயிட்டு அப்படியே நைட் ரைட் மாதிரி போயிட்டு வரலாம் அப்படின்னு தான் பிளானு. அதுக்கப்புறம் சரி இன்றைக்கி வேண்டாம், நாளைக்கு நாளைக்கு தான் நியூ இயரு, நம்ம நியூ இயருக்கு வந்து நம்ம நைட் ரைட் மாதிரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பி நம்ம அந்த இடத்துக்கு ரீச் ஆயாச்சு. ரீச் ஆகும்போது பார்த்திங்கன்னா வெளியில் வந்து அப்படியே செங்கோட்டை மாதிரி, நம்ம டெல்லி செங்கோட்டை இருக்குது பார்த்தீங்களா, டெல்லி செங்கோட்டை தீம் வந்து போட்டிருந்தாங்க. அச்சசல் பார்க்க ரியலாக இருந்துச்சுங்க, அப்படியே போட்டிருந்தாங்க. செம்ம கூட்டம், சரியான கூட்டம். வண்டி பார்க் பண்ணுறதுக்கு கூட இடம் இல்லைங்க. ஏன்னா அது ஹாலிடே லீவ் டைம் வேறையா, அதனால் எல்லாருமே வந்திருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. நாங்களும் அப்படியே செங்கோட்டை முன்னாடி நின்று ஒன்று ரெண்டு வீடியோ கிளிப்பு ஃபோட்டோ எல்லாமே எடுத்துகிட்டு நாங்கள் வந்து டிக்கெட் வாங்க போயிட்டோம். டிக்கெட் வந்து சித்தப்பா தான் எடுத்திருந்தாங்க. என்ட்ரி டிக்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு எழுபது ரூபா. குட்டீஸ்க்கு வந்து அஞ்சு வயசுக்கு மேலே இருந்தால் வாங்குறாங்க. நாங்கள் நாலு பேருக்கு வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு நாங்களும் வந்து உள்ளே வந்து போயிட்டோம். பார்த்தீங்கன்னா எனக்கு உள்ளே போனோன்னே செம்ம ஷாக்கு, அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க அந்த என்ட்ரன்ஸு. ஏன்னா அந்த தாஜ்மஹால் தீம் கொடுத்துருந்தாங்க பார்க்கணும். அச்சசல் நம்ம ரியலாக அந்த பிளேஸில் தான் இருக்கோமா அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. அவ்வளோ ரியலாக கொடுத்துருந்தாங்க. எனக்கு அந்த இடத்த விட்டு வர்றதுக்கு மனசே இல்லைங்க, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. நாங்கள் அங்கே நின்று குட்டி குட்டி குட்டியாக வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துகிட்டு இருந்தோம். எல்லோரும் வாங்க உள்ளே போகலாம் உள்ளே போகலான்னு கூப்பிட்டுட்டே இருந்ததுங்க. எனக்கு வந்து அந்த இடத்த விட்டு போகிறதுக்கு மனசே இல்லை. ஏன்னா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. உங்களுக்கு இது பார்க்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நான் எங்கள் சித்தப்பாவை விடவே இல்லை. சித்தப்பா எனக்கு நல்லா நீ வீடியோ ஃபோட்டோ எல்லாமே எனக்கு எடுத்து கொடுத்துரு, சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த தாஜ்மஹால் வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாமே எங்கள் சித்தப்பா தான் எடுத்தாங்க. எவ்வளோ ரியலாக இருக்குது என்ன. நீங்கள் கண்டிப்பாக ராமநாதபுரம் டிஸ்ட்ரிக்டில் இருந்தீங்கன்னா மிஸ் பண்ணாமல் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணி பாருங்கள். அவ்வளோ அழகாக இருக்குங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா கடைகள் அவ்வளோ கடைகள் போட்டிருக்காங்க. அதிகமாக குட்டீஸ்க்கு தாங்க இருக்குது. ஆனால் நீங்கள் குட்டீஸை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா உங்களால் தப்பிக்கவே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு கடைகள் எல்லாமே இருக்குது. டாய்ஸ் தான் அதிகமாகவே இருந்துச்சு. என் மகன் அவ்வளோக்கு ஜாமான் விளாட்டு ஜாமாக்கு அவ்வளோ இதாக கூட இல்லை. போகும்போது அவன் சரி வரும்போது வாங்கிக்கலாமான்னு சொன்னேன். எங்கள் சித்தப்பா பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளைங்களோட மோசங்க. ஏன்னா அவங்க போகிற இடம் ஃபுல்லாக அந்த கார் வாங்குறேன் பொம்மை வாங்குறேன். அதிகமாக அவங்க வந்து கார் தான் லைக் பண்ணுவாங்க. அவங்க கடையில் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், குட்டி குட்டியாக கார் அவ்வளோ கார் வந்து வாங்கி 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 வச்சுருப்பாங்க. நாங்களும் உள்ளே போனோன்னே சித்தப்பா சித்தி ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்தனால அவங்களுக்கு வந்து பசிச்சிருச்சு. சரி சாப்பிட்டுட்டு நம்ம அடுத்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்நாக்ஸ் தான் வாங்கிட்டு இருந்தோம். சுண்டல், அப்பளம், அப்புறம் காலிஃப்ளவரு, அப்புறம் ஸ்ப்ரிங் பொட்டேட்டோ, அது எல்லாமே வாங்கி எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டோம். நான் வந்து எங்கள் சித்தப்பா வந்து ஃபன் பண்ணியிருந்தேன், ஏய் நீ மட்டும் என்ன சாப்பிட்ற, எங்கள் சித்தப்பா ஊட்டி விடு அப்படின்னு சொல்லிட்டு அதனால் எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். அந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா ஹர்ஷு அவங்க அப்பாவும் ஹர்ஷு இருக்க விடலை, விளாட போகலாம் விளாட போகலான்னு அவங்க அப்பாவை கூப்பிட்டுட்டே இருக்கவும் அதோட அவங்க அப்பா வந்து கூட்டிகிட்டு போயிட்டா. ஹர்ஷு போனோடனே பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தா இதில் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணிகிட்டு இருக்கான். சரி நீங்கள் இங்கே இருங்க, நான் போய் அதை லைட்டாக ஒரு வீடியோ கிளிப் எடுத்துகிட்டு வரேன்னு சொல்லிட்டு அங்கே போய் வீடியோ கிளிப் எடுத்துகிட்டு இருந்தேன். ஏன்னா தம்பி நல்லா விளாண்டுட்டு இருந்தான். அங்கே ஒரு பெரிய பொண்ணு குதிச்சிட்டு இருந்தனால இவன் அந்த பொண்ணு குதிக்கிறதுக்கு இவனால் ஜம்ப் பண்ண முடியல, கீழே கீழே விழுந்துட்டு இருந்தான். அதுக்கப்புறம் சரி எங்கே அடுத்து எங்கே போகலான்னு கேட்க இந்த சர்க்கஸ் இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். நாங்கள் அங்கே கூட்டிகிட்டு போனோம். அங்கே கூட்டிகிட்டு போயும் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு அவன் வந்து விளையாடல.
ஏன்னா எல்லாமே பெரிய பெரிய பசங்களாக இருக்கும், மேலே மேலே விழுந்து பிடிச்சி பிடிச்சி தள்ளவும் அது எங்களுக்கு செட் ஆகலைன்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டு ஒரு ரெண்டு செகண்ட்லேயே நாங்கள் இறக்கிட்டோம். ஒரு ரெண்டு சறுக்கு தான் சறுக்கியிருப்போம், அதோட நாங்கள் இறக்கிட்டோம். அதுக்கப்புறம் எங்கள் மேடம் வந்து குலுக்கி சர்பத் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு குலுக்கி சர்பத் தான் வாங்கியிருந்தாங்க. எனக்கு இந்த இது சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காதுங்க. அவங்க தான் வாங்கி சாப்பிட்டாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட தான் கேட்கணும். ஃபைனலாக ஹர்ஷு வந்து இந்த ரைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட சொல்லியிருந்தான். சரி நீங்கள் ரெண்டு பேரும் நீங்கள் அதுக்கு போங்க, நான் வந்து பசங்களை வச்சு நான் சின்னவனை நான் வச்சுக்கிறேன், நான் அதுக்கு வரலை அப்படின்னு சொல்லிட்டேன். நான் ஒரு ஆளுக்கு டிக்கெட் எழுபது ரூபா, ஹர்ஷுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் சேர்த்தே பார்த்தீங்கன்னா நூற்றி இருபது ரூபா வந்துருச்சு. அவங்க வந்து நூற்றி நாற்பது சாரி நூற்றி நாற்பது ரூபா வந்துருச்சு. அவங்க ரெண்டு பேர் வந்து அந்த ரைடு வந்து போனாங்க. நாங்கள் வந்து அடுத்து வேறு ரைடு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் சித்தப்பா எங்கள் சித்தி எல்லாருமே பிளான் பண்ணியிருந்தோம். நாங்கள் என்ன ரைடு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சுற்றும் நல்லா வந்து சுற்றுற இந்த பார்த்தாலே தெரியும், இந்த இதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதுக்கு தான் பிளான் பண்ணிவிட்டு டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் பார்த்தது வந்து அது சும்மா என்ன சும்மா சுத்த தான் செய்யுது, அந்த அளவுக்குலாம் த்ரில்லாலாம் இருக்காது அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் போய் உட்கார்ந்ததுக்கப்புறம் நீங்களே பாருங்களேன் எந்த அளவுக்கு போட்டு சுற்றி தலை சுற்றே வந்துருச்சு. ஆனால் எனக்கு பயம் இல்லை, எங்கள் சித்தி தான் அரண்டுட்டாப்புல.
ஆரம்பிச்சிட்டான்டா கருப்ப, ஆரம்பிச்சிட்டான்டா. இங்க பாருங்க, ஹாய் சொல்லுங்க. ஆ
ஒன்பது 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 பத்து அடிக்கும் போதே பத்து பத்து ஒன் டூ
எடுத்துறேன்டா, அப்புறம் சொல்லிடக்கூடாதுல.
அதுக்கப்புறம் ரைடு எல்லாமே முடிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது என்ன பர்ச்சேசிங் தான். ஹர்ஷும் அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா டாய்ஸ் கடைக்குள்ள நுழைஞ்சிட்டாங்க. நானும் கௌசியும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜுவல்ஸ் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளக்க நுழைஞ்சிட்டு கொஞ்சமாக பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வீட்டுக்கு வர்றதுக்கே பார்த்தீங்கன்னா டைம் பதினொன்னே கால் ஆயிடுச்சுங்க. நம்ம வீட்டில் நல்ல வேளை நான் போகும்போது லைட்டு போட்டு வச்சுட்டு தான் போனேன், வீடு இருட்டாக கிடக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து வீட்டுக்கு வந்து ரீச் ஆகிட்டோம். அவங்களையும் வீ அங்கே அவங்க வீட்டில் வந்து ட்ராப் பண்ணிவிட்டு நம்மளும் ஃபைனலாக வீட்டுக்கு வந்தாச்சு. வரும்போதே வந்து சாப்பாடு வந்து வாங்கிட்டு வந்துட்டோம். என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா பரோட்டா தாங்க வாங்கிட்டு வந்திருந்தோம். ஏன்னா அங்கேயும் சாப்பிட்டது ஹெவியாகிடுச்சு. நாங்கள் ஆளுக்கு ரெண்டு பரோட்டா தான் வாங்கிட்டு வந்திருந்தோம், அதுவே எங்களால் சாப்பிட முடியல. அதோட சரின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு மிச்சத்தை தேவுக்கு வச்சுட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Okay bye.